நடுவானில் திடீரென்று இயங்க மறுத்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம். குலுங்கிய விமானத்தால் அலறிய பயணிகள், அவசர நிலையில் தரையிறக்கம். இறுதி நிமிடத்தில் பயணிகளுக்கு நேர்ந்த நிலை. திடீரென்று எதிரெதிரே ஒரே தண்டவாளத்தில் வந்த இரு ரயில், சாரதியின் சாதுரியத்தால் இறுதி நிமிடத்தில் நேர்ந்த நிலை. தடுக்கப்பட்ட பாரிய விபத்து. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட சிசுவின் எலும்புக்கூடு கசியும் திடுக்கிடும் தகவல். நாட்டை உலுக்கிய கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் திடீர் திருப்பம். நாடே அறிந்த கொலைகாரனை தெரியாது என அடையாளம் கூற மறுத்த சாட்சிகள் மிரட்டப்பட்டதாக சந்தேகம். ராஜபக்ஷ குடும்பத்தில் இருந்து மற்றுமொருவரை விசாரணைக்கு அழைப்பு. மீண்டும் மீண்டும் அதிரடி காட்டும் அனுர தரப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். நாட்டிற்கு கிடைத்த பாரிய நிதி வளம். தென்னிலங்கையில் உடைந்திருந்த தண்டவாளம் பல நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய தனிநபர். பாரிய விபத்தை தடுத்து பலரின் உயிரை காப்பாற்றிய ஹீரோ. குப்பை போல புதைக்கப்பட்டுள்ள உறவுகள். யாழ் செம்மணியில் மற்றுமோர் மனித புதைகுழி. அதிர வைக்கும் ஆய்வறிக்கை. வடக்கில் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும். அனுர அரசு அதிரடி அறிவிப்பு. முள்ளிவாய்க்கால் எக்ஸ்பிரஸ் என தொடருந்துக்கு பெயர். கசிந்த பரபரப்பு தகவல்கள். எம் கே சிவாஜிலிங்கம் திடீர் அதிரடி. சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்களும் இருந்தன. இதனை சொல்வதனால் நான் சுடப்படலாம் என அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றத்தில் பரபரப்பு தகவல். ஆயிரக்கணக்கான வாகனங்களுடன் நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்த கப்பல். கட்டுப்படுத்த முடியாமல் கைவிட்ட கப்பலின் உரிமையாளர்கள்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தோனேஷியாவின் மெடான் விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூருக்கு நேற்று பயணித்த போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நடுவானில் விமானம் இந்தோனேஷியாவிற்கு திருப்பப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விமான இயந்திர கோளாறினால் மக்கள் விமானத்திற்குள்ளே கடும் பீதியில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விமான கோளாறு தொடர்பான தகவல் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தரையிறங்கிய விமானத்தை பரிசோதித்த இந்தோனேஷிய தொழில்நுட்பவியலாளர்கள் தொழில்நுட்ப கோளாறினை சரி செய்வதற்கு மேலதிக நேரம் தேவைப்படும் என தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இலங்கையிலிருந்து புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் தொழில்நுட்ப குழுவினர் இந்தோனேஷியா சென்றுள்ளனர். இதேவேளை இந்தோனேஷியாவில் சிக்குண்டுள்ள பயணிகளை சிங்கப்பூர் கொண்டு சென்று சேர்ப்பதற்காக இலங்கையிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று இந்தோனேஷியா செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை தாம் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளதாகவும் போதிய வசதிகள் இல்லை, போதிய தகவல்கள் இல்லை என இந்தோனேஷியாவில் உள்ள விமானத்தின் பயணிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் ஸ்ரீலங்கா மக்கள் மத்தியில் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாணந்துறையிலிருந்து மருதானைக்கு நேற்று வியாழக்கிழமை காலை புறப்பட்ட ரயில் எண் முன்னூற்றி இருபத்தி எட்டு தானியங்கி ஒளி சமிக்ஞை நூற்றி எழுபத்தி ஒன்றை நெருங்கிய போது ரயில் செல்வதற்கான பச்சை சமிக்ஞை காட்டப்பட்ட போதும் எதிரில் அதே தண்டவாளத்தில் ரயில் எஸ் பதினொன்று சிவப்பு ரயில் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் ரயில் சாரதியின் சாதுரியத்தால் பாரிய விபத்தொன்று தடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பான சமிக்ஞைகளை பொருத்துமாறு கோரிய ரயில் சாரதிகள் தொழிற்சங்க நடவடிக்கைகளை எடுக்க வாய்ப்புள்ளதாக ரயில்வே தொழிற்சங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். பாணந்துறைக்கும் மொரட்டுவைக்கும் இடையிலான சமிக்ஞை கோளாறு குறித்த தகவல் நேற்று கிடைத்திருந்தது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சிக்கலை உடனடியாக சரி செய்ய அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். நாட்டின் மிகவும் பரபரப்பான ரயில் மார்க்கங்களில் கரையோர மார்க்கமும் ஒன்றாக இருப்பதனால் குறிப்பாக இந்த சம்பவத்தை அடுத்து பயணிகள் பெரும் அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியிலிருந்து சிசுவின் எலும்பு தொகுதி உட்பட இதுவரை பதிமூன்று எலும்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இந்த புதைகுழி மிகப்பெரியதாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. பணிகளின் ஐந்தாம் நாளான நேற்று முன்தினம் புதன்கிழமை சிறிய எலும்பு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகத்தோற்ற அளவில் அது ஒரு வயதுக்குட்பட்ட சிசுடையதாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. அத்துடன் இதுவரை பதிமூன்று எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஐந்து தொகுதிகள் முற்றாக மீட்கப்பட்டுள்ளதுடன் ஏனையவற்றை அகழும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் மனித புதைகுழியிலிருந்து இதுவரை ஆடைகள் எவையும் மீட்கப்படவில்லை எனவும் வேறு சில எலும்பு சிதலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட தமிந்து தில்ஷான் பியூமங்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த குறித்த சந்தேக நபர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அடையாள அணிவகுப்பில் முற்படுத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபரை அடையாளம் காண இரண்டு சாட்சிகள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் சந்தேக நபரை அடையாளம் காணவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் சந்தேக நபர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது சந்தேக நபரை இந்த மாதம் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் அன்றைய தினம் சந்தேக நபரை ஸ்கைப் மூலம் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தல்காரரும் திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவருமான சஞ்சீவ குமார சமரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி மாதம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். நீதிமன்றத்தில் விசாரணைக்காக சாட்சி கூண்டில் நின்ற வேளையில் கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. குற்றவியல் சட்ட புத்தகத்திற்குள் சூட்சுமமான முறையில் மறைத்து எடுத்து வந்த துப்பாக்கியால் சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்ததுடன் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர். இதன்போது செவ்வந்தி என்ற பெண்ணும் உடந்தையாக செயற்பட்டதுடன் துப்பாக்கி மறைத்து வைத்திருந்த புத்தகத்தை நீதிமன்றத்திற்கு எடுத்து வந்ததும் அந்த பெண்தான் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டினை நடாத்திய பிரதான சந்தேக நபர் எட்டு மணித்தியாலங்களுக்குள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார்.
எனினும் இதில் உதவிய இஷாரா செவ்வந்தி எனும் பெண் மாயமான நிலையில் தற்போது வரை காவல்துறையினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். சசீந்திர ராஜபக்ச சமல் ராஜபக்சவின் மகனாவார். கடந்த கால அரசாங்கத்தில் இடம்பெற்ற ஊழல்கள் முறைகேடுகள் தொடர்பில் அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் அண்மை காலத்தில் மஹிந்த மற்றும் ரணிலின் ஆட்சி காலத்தில் அரசு தரப்பிலிருந்து ஊழல்களில் ஈடுபட்ட பல பேரின் கோப்புகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் பலர், அதாவது கொழும்பின் பெரிய அரசியல்வாதிகள் பலர் கைதாக உள்ளதாகவும் ஒரு சில அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். வாகன இறக்குமதியின் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நானூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வருமானத்தை இந்த வருட இறுதிக்குள் அடைய முடியும் என திரைசேரி அதிகாரிகள் அரசாங்க நிதி பற்றிய குழுவில் தெரிவித்துள்ளனர். இந்த வருடம் முதல் ஐந்து மாதங்களில் மாத்திரம் வாகன இறக்குமதி மூலம் நூற்றி முப்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சுங்கப்பிரிவிலிருந்து சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது தொடர்பான விசாரணை குழுவின் அறிக்கை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிய வந்துள்ளது. தென்னிலங்கையில் நேற்று காலை ஏற்படவிருந்த ரயில் விபத்தை தனிநபராக தடுத்து நிறுத்திய ஒருவர் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த நபரின் புத்திசாதுரியமான செயற்பாடுகள் காரணமாக பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ரயில்வே திணைக்களத்திற்கு சொந்தமான சாகரிகா ரயிலில் ஏற்படவிருந்த பெரிய விபத்தையும் பல விலை மதிப்பற்ற உயிர்களையும் அவர் காப்பாற்றியுள்ளார். பாணந்துறை ரயில் நிலையம் அருகே ரயில் பாதை உடைந்திருப்பதனை அவதானித்துள்ளார். உடனடியாக அவர் தனது டி-ஷர்ட்டை கழட்டி அதை எடுத்துக்கொண்டு ரயிலை நிறுத்தும் நோக்கில் முன்னோக்கி ஓடியுள்ளார். குறித்த நபரின் செயலுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் காரணமாக கரையோர மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் தற்போது தோண்டப்படும் மனித புதைகுழி இடத்துக்கு மேலதிகமாக மற்றுமோர் மனித புதைகுழி இருப்பதாக அஞ்சப்படுகின்றது. தற்போதைய பூர்வாங்க ஆய்வுகளில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. எனவே அந்த பகுதியை முழுமையாக மனித புதைகுழி காணப்படும் பிரதேசமாக பிரகடனப்படுத்துமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட உள்ளது. இதனால் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் பல நூறு பேர் ஒரே காலகட்டத்தில் தொகுதி தொகுதியாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. இதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் அகழ்வாராய்ச்சி பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் உதவி நாடப்பட்டுள்ளது. இதற்கமைய நிலத்தின் கீழ் ஸ்கேன் செய்யப்பட்டு அவற்றின் மாதிரிகள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளதுடன் இந்த பிரதேசத்தின் பாதுகாப்பை அதிகரிக்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்களிடம் உறுதிப்படுத்தினால் அவர்களுக்கு நகைகள் வழங்கப்படும் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆவணங்களை உறுதிப்படுத்தாவிடின் அந்த நகைகளின் ஒரு தொகை வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்றும் ஸ்தாபிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீஸ் திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பருத்தித்துறையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலைக்கு எக்ஸ்பிரஸ் தொடருந்து சேவை ஆரம்பிக்கப்படும் என ரணில் தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு முள்ளிவாய்க்கால் எக்ஸ்பிரஸ் தொடருந்து என பெயர் வைக்கப்படுமா என தான் சம்பந்தனிடம் கேள்வி எழுப்பியதாக தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் தலைவர்கள் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த போது மஹிந்த சொல்லித்தான் நான் பொதுத் தேர்தலில் போட்டியிட்டதாக பொய்யுரைக்கப்பட்டதுடன் மஹிந்த ராஜபக்சவிடம் காசு வாங்கிவிட்டுத்தான் அவரை சந்திக்கச் சென்றதாக அடிக்கடி சுமந்திரன் தெரிவித்திருந்தார் எனவும், மேலும் மஹிந்தவிற்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என நான் வலியுறுத்தினேன் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் கொல்லப்பட்ட விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்களும் அடங்கும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பொருட்களை ஏற்றிச் செல்லும் கொள்கலன்கள் பிரபாகரனுடையது என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனக்கு பாதுகாப்பு வழங்கப்படாததால் இதை சொன்னதற்காக நான் சுடப்படலாம் என்றும் எம்பி கூறினார். பிரபாகரன் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு தாய்லாந்திலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்ய முயன்றார் என்றும் அவர் மேலும் கூறினார். இதற்கு பதிலளித்த அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பைத்தியம் பிடித்திருப்பதாக கூறினார். அவர் ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஆனால் அவருக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது போல் தெரிகின்றது என்றும் எம்பி கூறினார். ஆயிரக்கணக்கான வாகனங்களை மெக்சிகோவிற்கு ஏற்றிச் சென்ற கப்பல் ஒன்று நடுக்கடலில் தீப்பிடித்து எரிவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கப்பலானது அலாஸ்காவில் உள்ள எலூடியன் தீவுகளுக்கு அருகில் கடலில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசரகால தீயணைப்பு நடைமுறைகள் கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக கப்பலின் இருபத்தி இரண்டு பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகளில் தப்பிச் சென்றனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் பணியாளர்கள் மீட்கப்பட்டனர். இந்த சரக்கு கப்பலில் எண்ணூறு மின்சார கார்கள் உட்பட மூவாயிரம் வாகனங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
நடுவானில் திடீரென்று இயங்க மறுத்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம். குலுங்கிய விமானத்தால் அலறிய பயணிகள் அவசர நிலையில் தரையிறக்கம். இறுதி நிமிடத்தில் பயணிகளுக்கு நேர்ந்த நிலை. திடீரென்று எதிரெதிரே ஒரே தண்டவாளத்தில் வந்த இரு ரயில் சாரதியின் சாதுரியத்தால் இறுதி நிமிடத்தில் நேர்ந்த நிலை. தடுக்கப்பட்ட பாரிய விபத்து.
யாழ் செம்மணி மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட சிசுவின் எலும்புக்கூடு கசியும் திடுக்கிடும் தகவல். நாட்டை உலுக்கிய கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் திடீர் திருப்பம். நாடே அறிந்த கொலைகாரனை தெரியாது என அடையாளம் கூற மறுத்த சாட்சிகள் மிரட்டப்பட்டதாக சந்தேகம். ராஜபக்ஷ குடும்பத்தில் இருந்து மற்றுமொருவரை விசாரணைக்கு அழைப்பு. மீண்டும் மீண்டும் அதிரடி காட்டும் அனுர தரப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். நாட்டிற்கு கிடைத்த பாரிய நிதி வளம். தென்னிலங்கையில் உடைந்திருந்த தண்டவாளம் பல நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய தனிநபர். பாரிய விபத்தை தடுத்து பலரின் உயிரை காப்பாற்றிய ஹீரோ. குப்பை போல புதைக்கப்பட்டுள்ள உறவுகள். யாழ் செம்மணியில் மற்றுமோர் மனித புதைகுழி. அதிர வைக்கும் ஆய்வறிக்கை. வடக்கில் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும். அனுர அரசு அதிரடி அறிவிப்பு. முள்ளிவாய்க்கால் எக்ஸ்பிரஸ் என தொடருந்துக்கு பெயர். கசிந்த பரபரப்பு தகவல்கள். எம் கே சிவாஜிலிங்கம் திடீர் அதிரடி. சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்களும் இருந்தன. இதனை சொல்வதனால் நான் சுடப்படலாம் என அர்ஜுனா எம்பி பாராளுமன்றத்தில் பரபரப்பு தகவல். ஆயிரக்கணக்கான வாகனங்களுடன் நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்த கப்பல். கட்டுப்படுத்த முடியாமல் கைவிட்ட கப்பலின் உரிமையாளர்கள்.